ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கண நடராஜ மனோகரி ஞான வித்தேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே. பலவிதமாயுன்னை பாடவும் ஆடவும், பலவிதமாயுன்னை பாடவும் ஆடவும், பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமல சூடவும், பலவிதமாயுன்னை பாடவும் ஆடவும் பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமல சூடவும், உலகம் முழுதும் என தகமுற காட்டவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி. ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றுடன் கூட்டி வைத்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றுடன் கூட்டி வைத்தாய், நிழல் என தொடர்ந்த முன்னோர் கொடுமையை நீங்க செய்தாய், நிழல் என தொடர்ந்த முன்னோர் கொடுமையை நீங்க செய்தாய். நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே.
துன்பப்புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய், துன்பப்புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்த முன்மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காணச் செய்தாய், அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காணச் செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா, அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி, அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி. ஸ்ரீசக்கரராஜ சிங்காசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி. நாக கங்கண நடராஜ மனோகரி ஞான வித்தேஸ்வரி ராஜராஜேஸ்வரி. ஸ்ரீசக்கரராஜ சிங்காசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே.
உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிடக் கூட்டி வைத்தாய் அப்படின்னு அவங்க மனதார நம்ம கிட்ட சொல்றாங்க. இந்த குழந்தைங்களெல்லாம் அப்படியே விட்டிருந்தா சினிமா பாட்டல் ஆடல்னு போயிருப்பாங்க. அப்படி உழந்தாம எங்க குருகுலத்துல சேர்ந்து இந்த திருமுறைகளை எல்லாம் படிக்கக்கூடிய பெரிய அருள் பாக்கியத்தை இவங்கெல்லாம் பெற்றிருக்கிறாங்க. நாங்கெல்லாம் அப்போ வந்து ஒரு பாட்டு சொல்லி கொடுக்குற பள்ளிக்கூடம்னு நீங்க நினைச்சக்கூடாது. இதெல்லாம் வந்து அவர்களுக்கு இலவசமாக அருள் கல்வி, பக்தி கல்வி, பக்தி முறை நெறி, வாழ்க்கை நெறி போய் சேரணுங்கிறதுக்காக உயரிய நோக்கத்தோட எங்கள் தொண்டர் சீர்பருவார் குருகுலம் உடுமலைப்பேட்டையில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. யாரு வேணாலும் இதுல மாணவரா சேரலாம், ஒரு பைசா கிடையாதுங்க. முறையான கல்வியோட வந்து இது கற்றுக்கிறாங்க. அதே போல அவங்க வந்து ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரிட்ட வேண்டினது மாதிரி அடுத்தது ஆனந்தவல்லி அம்மை கிட்ட என்ன வேண்டுறாங்கன்னு பார்க்கலாம். திருச்சி.